முடிவுக்கு வந்த ரணிலின் அரசியல் வாழ்க்கை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் எஞ்சிய அரசியல் வாழ்க்கை பிணை பெறுவதற்காக வெளிவந்த நோய்கள் காரணமாக முடிவுக்கு வந்துள்ளதாக விவசாய அமைச்சர் லால் காந்த தெரிவித்தார். இதன்படி ரணில் அரசியலுக்கு பொருத்தமற்றவர் என்றும் அவர் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருக்க வேண்டியவர் எனவும் நிரூபிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் கூறினார். ரணிலின் கைதும் இந்தியாவின் மௌனத்திற்கான பின்புலமும். முன்னாள் ஜனாதிபதி ரணிலின் கைது குறித்து மற்ற நாடுகளின் மூன்று ஜனாதிபதிகளிடம் தன்னிடம் விசாரித்ததாக ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் வஜிர அபேவர்தன அறிக்கையை வெளியிட்டுள்ளார். ரணிலின் கைதுக்கு கண்டனம் தெரிவித்து காங்கிரஸ் கட்சி அரசியல்வாதி சசி தரூர் வெளியிட்ட அறிக்கை அவர்கள் மேற்கோள் காட்டுகின்றனர். சசி தரூர் மட்டுமல்ல, முன்னாள் நோர்வே அமைச்சர் எரிக் சொல்கைம் மற்றும் மாலைதீவின் முன்னாள் ஜனாதிபதி நஷீத் ஆகியோரும் ரணிலின் கைது குறித்து அதிருப்தி தெரிவித்து வருகின்றனர். ரணில் விக்ரமசிங்கவின் கைதுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள சர்வதேச ஜனநாயக அமைப்பு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைதை சர்வதேச ஜனநாயக அமைப்பு கடுமையாக கண்டித்துள்ளது. சர்வதேச ஜனநாயக அமைப்பின் தவிசாளராக சில காலம் கடமையாற்றிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிறையில் அடைக்கப்பட்டமையை கண்டித்து அவ்வமைப்பு எட்டு தளத்தில் பதிவொன்றை பதிவிட்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன கூறியுள்ளார். இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்கள் இன்று நள்ளிரவு முதல் வேலை நிறுத்தத்தில். இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்கள் இன்று நள்ளிரவு முதல் ஒருங்கிணைந்த கால அட்டவணைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக தெரிவித்துள்ளனர். இலங்கை போக்குவரத்து சபையின் எட்டு தொழிற்சங்கங்களில் ஏழு தொழிற்சங்கங்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள உள்ளதோடு ஜேவிபியின் தொழிற்சங்கம் வேலைநிறுத்தத்தில் ஈடுபடவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. கிராமத்திற்குள் நுழைந்த 100 யானைகள். அம்பாறை மாவட்டத்தில் வேளாண்மை அறுவடை நிறைவடையும் நேரத்தில் 100ற்கும் மேற்பட்ட யானைகள் தினமும் வருகை தருவதாக பொதுமக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். குறிப்பாக சம்மாந்துறை, வளத்தாப்பிட்டி, மாவடிப்பள்ளி, நிந்தவூர், இறக்காமம் உள்ளிட்ட பகுதிகளில் பட்டி பட்டியாக தினமும் யானை கூட்டங்கள் வருகை தருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் யானைகளை கட்டுப்படுத்த இன்றும் கூட வன ஜீவராசிகள் திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ள போதிலும் குறித்த யானைகள் பொதுமக்களின் குடியிருப்புகளை தாக்கி மக்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. உயர் பதவியில் முக்கிய குற்றவாளி. இலங்கை சுங்கத் திணைக்களத்தின் புதிய தலைமை பணிப்பாளராக சீவலி அருகொட நியமிக்கப்பட்டதை ஐக்கிய தேசிய கட்சி கடுமையாக விமர்சித்துள்ளது. சமீபத்தில் வெளிவந்த சர்ச்சைக்குரிய கொள்கலன் மோசடியில் அவருக்கு தொடர்பு இருப்பதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளதாக கட்சி சுட்டிக்காட்டியுள்ளது.
விரைவில் புதிய கல்வி சீர்திருத்தங்கள். புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மற்றும் அதிபர்கள் மற்றும் ஆசிரியர் சங்கங்களுடன் கல்வி அமைச்சில் சிறப்பு கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. புதிய கல்வி சீர்திருத்தங்கள் மற்றும் புதிய சீர்திருத்தங்களின் பாடத் தொகுதிகள் தொடர்பாக அதிபர்கள் மற்றும் ஆசிரியர் சங்கங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்படுகிறது. அனுரவின் வாக்கு வேட்டைக்கு மறைமுக திட்டம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்து தமது வாக்கு வங்கியை அதிகரித்துக் கொள்ள அனுர அரசாங்கம் பல நகர்வுகளை மேற்கொண்டுள்ளதாக தற்போது வாத பிரதிவாதங்கள் வலுத்துள்ளன. அரசாங்கத்தின் இந்த நடைமுறை மக்கள் மத்தியில் தமது அரசியல் பலத்தை நிலைநாட்டவும் எதிர் தரப்புகளை சவாலுக்குட்படுத்தவும் மேற்கொள்ளப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ரணிலிடம் 80 கோடி வாங்கி சாராய விநியோகம் செய்த தமிழ்த் தலைவர். அரச நிதி மோசடியில் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பாதுகாக்க தென்னிலங்கை தலைமகள் முந்தியடித்துக் கொண்டு வந்த பின்னணி என்பது அவருக்கான ஆதரவையும் தாண்டி அச்சத்தினால் கூட இருக்கலாம். ஆனால் ரணில் என்பவர் தமது அரசியல் வரலாற்றில் தமிழர்களுக்கு செய்த கொடுமைகளை அறிக்கையிட்டால் அது தற்போது அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டை விட பல மடங்கு தண்டனைகளை பெற்றுக் கொடுக்கும் என அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிட்டு வருகின்றனர்.